ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 10ஆம் திருமொழி 3வது பாசுரம். இதுக்கு ஒரு விசேஷமான பாசுரம், உங்களுக்கே புரியும் அது என்னன்னு. பாசுரம் அப்படி இருக்குது. மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, மற்றெல்லாம் பேசிலும் நீ திருவெட்டெழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்து உரை அம்மானே. மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன், உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை, மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவெட்டு எழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்து உரை அம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானே, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானே. பெருமாள்கிட்ட அப்படி அட்ரஸ் பண்ணுறான். மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன். மற்ற இதர தேவதாந்திரங்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவாதான் பரத்வம், அவர்கள் என்னை ரட்சிப்பார்கள், அவர்கள் எனக்கு ரட்சகன் அப்படின்னு இருப்பாரோடு உற்றிலேன். அவர்களோடு நான் எந்த தொடர்பும் வைத்து கொள்ள மாட்டேன், அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சாதாரண அர்த்தம். மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன், அவர்களை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது சொல்லிட்டார் அவர். அடுத்த முக்கியமான விஷயம் சொல்ல போகிறார். மூணாவது வரியில் நின் திருவெட்டு எழுத்தும், உன்னை அஷ்டாட்சரமான ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அது தின் திருவெட்டெழுத்தும் மற்றெல்லாம் பேசிலும். அர்த்தம் இருக்க, மற்றெல்லாம் பேசிலும் மூணாவது வரியில் முதல்ல இருக்குது, கொஞ்சம் மாற்றி படிச்சுக்கலாம். நீர் திருவெட்டெழுத்தும் மற்றெல்லாம் பேசினும், உன்னுடைய உன்னுடைய அஷ்டாட்சரத்துலேருந்து அது பல இதை பேசுகிறது, ரொம்ப விஷயமெல்லாம் பேசுகிறது, ரொம்ப உயர்வான விஷயங்கள்லாம் தத்துவங்கள்லாம் சொல்கிறது, புரிய வைக்கிறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்குவோம். பேசிலாம் நான் கற்று உற்றது, அதாவது நான் கற்றுன்னு கற்று நான் இருக்குது கடைசி வரியில், அதை நான் கற்று உற்றது ரெண்டாவது வரியில் இருக்குது உற்றது. நான் கற்று உற்றது எனக்கு தேர்ந்தது, நான் கற்று உணர்ந்தது. எது முக்கியமாக நான் கருதுகிறேன், நான் கற்று கண்டுபிடித்தது என்னன்னா உன் அடியார்க்கு அடிமை.
பாகவத சேஷத்துவம், பாகவதர்களுக்கு அடியார்களாக இருப்பது தான் அஷ்டாட்சர மந்திரத்தில் இருந்து நான் கற்று உணர்ந்தது அப்படின்னு இந்த பாசுரத்தில் நம்ம அடியாருக்கு அடியாராக இருப்பது எவ்வளோ முக்கியங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். இது வந்து நான் உன்னுடைய திருவெட்டெழுத்திலிருந்து கற்றுக்கொண்டேன்னு சொல்கிறார் ஆழ்வார். புரிஞ்சுனா அவரா இங்கே ரெஃபரன்ஸே உம்மோட மந்திரம் தான் அப்படின்னு வேற சொல்கிறேன். அதனால் இது ரொம்ப முக்கியம். திரும்பி நிறைய தரம் சொல்லியிருக்கோம் நம்ம. யாரை வேணால் பெருமாளை கூட நீங்கள் அவமானப்படுத்தி விடலாம், ஆனால் பாகவதர்களை அவமானப்படுத்துறது பெருமாள் பொறுத்துக்கவே மாட்டார். அதுதான் நரசிம்மாவதாரத்தில் ஒரு முக்கியமான மெசேஜ். இரணியன் மேலே கோபம் இருக்கலாம், ஆனால் அவன் மேலே இருக்கிற கோபம் எப்போ ஜாஸ்தியாச்சுன்னா தன்னுடைய பக்தனான பிரகலாதனுக்கு அவன் இழைத்த கொடுமைகள் தான் கோபத்தை ஜாஸ்தி பண்ணிது. ஆக அடியார்களுக்கு அடியாராக இருங்கள். புரிஞ்சுட்டா? நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த மெசேஜ் தான் இந்த பாசுரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆகையினால் இது ஒரு வித்தியாசமான ஒரு முக்கியமான பாசுரம் கூட. புரியுறதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? மற்றுமோர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன் உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவெட்டு எழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்து உரை அம்மானே. திருப்பி ஒரு தரம் சொல்லிடுறேன். முதல்ல மற்றுமோர் தெய்வம் உள்ளது என்று இருப்பாரோடு உற்றிலேன் கண்ணபுரத்து உரை அம்மானே முதல்ல போட்டுட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் நின் திருவெட்டெழுத்தும் மற்றெல்லாம் பேசிலும் நான் கற்று உற்றது உன் அடியார்க்கு அடிமை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.